பை.
கொண்டு போட மாட்டாங்க.
உடமா
இந்த இடம்
அவ்வளோ மோசமாக இருக்காங்க.
அப்படியே விட்டாலும்
பார்த்தீங்கன்னா
ஆமாம், பிரச்சனை
ஏகப்பட்ட
பாண்டி டு திண்டிவனம் போகிற வழியில் கிளியனூர்னு வரும்.
ஆகிடும். நீ வேற என்ன பண்ணலாம், போனால்
கிளியனூர்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இந்த இடம். மொத்தம் முப்பத்தி ஏழு ஏக்கர்.
இந்த ரோடு தானே ஃபஸ்ட்டு.
இந்த சவுக்கு அப்படியே இந்த நெல் இந்த சவுக்கு அது ஃபுல்லாகவே வரும்.
இந்த ரோடு நேரம் மரக்காணம் எங்கேயோ போகும்.
மெயின் ரோட்லேருந்து இருபது அடிக்கு அப்படியே ரோடு
எது உப்பர் ரோடு போகிறோம்னா
அந்த ரோடு அந்த
வரும்.
அந்த ரோடு தான் இது போகணும் போகணும்னா
ஆமாம்
ஃபுல்லாக கரண்ட் வசதியெல்லாம் இது.
அந்த ரோடு இது போனால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மூணு நாலு கிலோமீட்டர் போனாக்கா அந்த ரோடு இந்த சதுர ரோடு போகணும்.
ரெண்டு சர்வீஸ் இருக்குது. இது ஒரு சவுக்கு, இது அங்கே ஒரு சவுக்கு போட்டிருப்பாங்க.
தண்ணி போச்சு மழைக்காலம் அவ்வளோ போகலாம்.
அது இதில் வர நெல் இது
யார் போகிறது?
மழைக்காலத்தில்
எல்லாமே இந்த இடத்துல தான் வரும்.
இதில் இப்போ இந்த டைம்லேயும் போக முடியாது.
முப்பத்தி ஏழு ஏக்கரு. ஏக்கர் விலை இருபது லட்சம்.
எங்கே போக முடியல.
டிராக்டர் போகுது.
விலை பேசலாம்.
அதான் பயிர் போடுறாங்களா?
நல்ல இடம், விவசாய பூமி. நீர் வந்து ஒரு ஐம்பது அடி அறுபது அடியிலே தண்ணி கிடைக்கும். கரண்ட்டு லைன் ஃபுல்லாகவே இங்கே லைன்லாம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சிலிண்டர் கூட ஒன்று கூட வச்சுருக்குறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு கூட வராது இந்த இடம். இரநூறு மீட்ரு இந்த இடம் வரும். ரோட் டச்சிலேருந்து அறுபது அடி ரோட்லேருந்து உள்ளே ஒரு இரநூறு மீட்ரு இந்த இடம். ரோடு இருக்குது. அந்த ஆட்டோ ஒன்று நிற்கிது பாருங்க, அதான் ரோடு, தார் ரோடு. அதுலேருந்து கொஞ்சம் மண் ரோடு மாரி வரும். கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு முப்பது மீட்டருக்கு மண் ரோடு வரும். வந்ததுன்னா இது ஃபுல்லாகவே ரோடு தான். அப்படியே இருபது அடி ரோடு அப்படியே நீட்டாக போகும். முப்பத்தி ஏழு ஏக்கரு. ஏக்கர் விலை இருபது லட்சம். விலை பேசலாம். கிளியனூர்லேருந்து மூன்றரை கிலோமீட்டர் இந்த இடம். நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். ஃபுல்லாக நெல் போட்டிருக்காங்க. சவுக்கு இருக்குது. இங்கே இப்போ தான் அறுவடை பண்ணாங்க.